Hi friends, welcome to Metro Story. Yes, லட்சுமிப்ரியா வந்து ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸாக வீடியோஸாக போட்டிருக்காங்க சோசியல் மீடியாவில். ஸோ அதுதான் வந்து இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதோடைய கிளிப்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. அது வந்து போலார் பியர் ஆக்சுவலாக வந்து சாக்லேட்ஸ் அந்த மாதிரி ஆஹ், நிறைய பிரான்ச்சஸ் வச்சு அவங்க பண்ணிகிட்ருக்காரு. அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ்க்காக இவங்க வந்து இன்வால்வ் ஆகி ஒரு ஆட், சின்ன டிஜிட்டல் ஆட் மாதிரி அவங்க வந்து கேப்சர் பண்ணி அந்த ஆல்பத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் அவங்க எந்த மாதிரி ஆர்டர் பண்ணி cold and heavy chocolate, light chocolate அப்படின்றத ரெண்டு ஆர்டர் பண்ணி, ஸோ அவங்க சொல்ல சொல்ல அதுக்குள்ளே அவங்க ரெடி பண்ணி கையை கொடுத்துட்றாங்க. ஸோ செல்ஃப் சர்வ் தாங்க. ஸோ மேடமே எடுத்துகிட்டு வந்து உட்காந்து டைனிங் உட்காந்து அதை ரசித்து ரசித்து சாப்பிட்ற ஃபீலிங்ஸை தான் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் போங்க, டேஸ்ட் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க இந்த ஆட் மூலியமாகவே ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அன் அஃபிஷியல். ஸோ அவங்க வந்து இன்வால்வ் ஆகி கொடுத்த project, as of current project இது வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா அதை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம்னு வந்திருக்கேன். ஸோ இவங்களுடைய ஆஸ் ஆஃப் நோ நாடக சீரியலில் என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க ஆஸ் ஆஃப் நோன்னு இன்னும் ஷூட் வரலைங்க. ஷூட் வந்தோடனே அவங்க உடனே உங்களுக்கு நான் எப்போ அது ஷூட் ஆகுது வர பிடிஎஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆஸ் ஆஃப் நோ இவங்களுடைய ஷார்ட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.